ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி பத்தாவது பாசுரம். இதில் தான் விசேஷமான மெசேஜ் மெசேஜ் இருக்குது. அடியார்கள் கூழாங்களையே உடன் கூடுவது என்னுகொலோ, இதுதான் முக்கியமான மெசேஜ். பெருமாளை பற்றி நிறைய சொல்கிறேன். பாசுரம் அப்படி இருக்குது. களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று ஒளிக்கொண்ட சோதியமாய் உடன் கூடுவது என்று கொலோ, துளிக்கின்றவான் இந்நிலம் சுடராழி சங்கேந்தி அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே. களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று ஒளி கொண்ட சோதியமாய் உடன் கூடுவது என்று கொலோ, துளிக்கின்றவான் இந்நிலம் சுடராழி சங்கேந்தி அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே. அர்த்தம் பண்ணிக்கிற போது சொல்கிறேன் உங்களுக்கு. களிப்பும் கவர்வும் அற்று, பெருமாளுக்கு பிடிச்ச லைக் பிடிச்சது பிடிக்காதெல்லாம் ஒன்றும் கிடையாது. களிப்புனா கிடச்சிருது, இது ஒதுக்கி தள்ளணும், இது வேண்டாம் அப்படிங்கிற காரியெல்லாம் பெருமாளுக்கு கிடையாது. எல்லோரும் ஒன்று தான் அவனுக்கு. களிப்பும் கவர்வும் அற்று, அதாவது ஒரு கவரப்படுவதில்லை, இது வெறுக்கத்தக்கதுன்னு அதை வெறுக்கிறது இல்லை. அது மாதிரி களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று. அதான் அர்த்தம் சொல்லணுமா? பிறப்பிறப்பு, வயசாகிறது, பிறக்கிறது, வயசாகிறது, நோய் வருது, இறக்கிறது, இந்த விஷயம்லாம் நம்ம பெருமாள்கிட்ட கிடையாது. அற்று ஒளி கொண்ட சோதியமாய் பிரகாசிக்கின்ற பெரிய தேஜஸுடைய பெரிய சோதியமாக இருக்கிறான். சோதிய சோதியம்னா பிரகாசத்தை தன்னுடையதாக கொண்டவனாக இருக்கிறான் பெருமாள். இதெல்லாம் பெருமாளை பற்றி சொல்லியிருக்கோம். களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று ஒளி கொண்ட சோதியமாய். அப்புறம் மூணாவது வரிக்கு போயிட்டேன்னா, துளிக்கின்றவான் என் நிலம், துளிக்கின்றவான் அதாவது நீர் துளி தந்து இந்த உலகத்தை வாழ வைக்கின்ற வான், அதான் துளிக்கின்ற துளிக்கின்றவான் இந்நிலம், இந்த பூமி இவற்றையெல்லாம் சுடராழி சங்கேந்தி, சுடராழி பிரகாசமான ஒளியை வீசிக்கொண்டிருக்கிற சக்கராயுதத்தையும் சங்கத்தையும் தன் ஆயுதமாக கொண்டு அழிக்கின்ற பாக்கியப்பிரான், அழிக்கின்றன காப்பாற்றுகின்ற, அவர்களை பராமரிக்கிறான், சஸ்டைன் பண்ணிகிட்டு இருக்கான். அவளை அவளை ஓடிட்டு இருக்க முடியாது ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கான். அதான் அழிக்கின்ற காப் ரட்சித்து கொண்டிருக்கிற மாயப்பிரான்.
இதெல்லாம் பெருமாளுக்கு ஆயிடுதான். திருப்பி படிக்கிறேன். களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணிமூப்பு இறப்பு அற்று ஒளிக்கொண்ட சோதியமாய் துளிக்கின்றவான் இந்நிலம் சுடராழி சங்கேந்தி அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே. அவர்களுடைய கோஷ்டி, அதனுடைய அடியார் கோஷ்டிகளை உடன் கூடுவது என்னுகொலோ, அவர்களுடன் சேருவது நான் இப்போது அப்படின்னு அந்த ரெண்டாவது வரியில் இருக்கிற உடன் கூடுவதை கடைசியில் கொண்டு வந்துட்டு நம்ம அர்த்தம் முடியும். அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று ஒளி கொண்ட சோதியமாய் உடன் கூடுவது என்னுகொலோ துளிக்கின்றவான் இந்நிலம் சுடராழி வங்கேந்தி அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே. ஸ்ரீமதே ராமா.